புயலை கிளப்பிய RangarajPandey தமிழ்நாடு அரசியலில் பரபரப்பு, ஸ்டாலினுக்கு இடியை இறக்கிய செய்தி. delhi சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக பெற்ற வெற்றி சர்வதேச ஊடகங்களின் கவனத்தை கவர்ந்துள்ளது. இதை முக்கியமான வெற்றி என்றும் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் என்றும் சர்வதேச ஊடகங்கள் கூறியுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்று, இரண்டாயிரத்தி பதினைந்து, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் நடந்த தேர்தல்களில் புதுடெல்லி தொகுதியில் மூன்று முறை களமிறங்கி வெற்றி பெற்று கெஜ்ரிவால் முதல்வரானார். இந்த நிலையில் இந்த தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சியின் முக்கிய தலைவர்கள் தோல்வியடைந்திருப்பது அக்கட்சியினருக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் குறிப்பிடுகையில், மனித சக்தி மகத்தான சக்தி, வளர்ச்சி பணி வென்றது, நல்லாட்சி வென்றது. இது பாஜகவின் நல்லாட்சிக்கு கிடைத்த வெற்றி. பாஜகவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை அளித்த எனது சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது வணக்கமும் வாழ்த்துக்களும். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். delhi யின் வளர்ச்சியிலும் மக்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதிலும் வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவதில் delhi க்கு முக்கிய பங்கு இருப்பதை உறுதி செய்வதில் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என்றார். இந்த நிலையில் மூத்த பத்திரிகையாளர் RangarajPandey ஒரு நேர்காணலில் கூறியதாவது: இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக எதிர்க்கட்சிகளை குறிவைத்து களமிறங்கி இருக்கிறது பாஜக அரசு. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிராக இருக்கும் திமுகவை குறிவைக்கும் முயற்சியாகவே Annamalai தொடர்ந்து திமுக மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை கூறி வருகிறார். அரசியல்வாதிகள் எவ்வளவு ஊழல் செய்தாலும் மக்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை என்ற வாதத்தை delhi தேர்தல் சுக்குநூறாக உடைத்திருக்கிறது. delhi, தெலுங்கானா போன்ற மாநிலங்களின் ஆட்சி மாற்றத்திற்கு ஊழலே முக்கிய காரணம். அது தமிழகத்திலும் நடக்கும் என்றார். மேலும் அவர் கூறுகையில், திரிபுரா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் பாஜக அடிமட்டத்தில் இருந்து தனது கட்சியை வளர்த்திருக்கிறது. அதேபோல் தமிழ்நாட்டில் ஒரு சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தவே Annamalai தேர்வு செய்யப்பட்டார். அதன் தாக்கம் தேர்தலிலும் எதிரொலித்தது, ஆளும் கட்சியினரிடம் எதிரொலித்தது. குறிப்பாக delhi தேர்தல் முடிவுகள் என்ன சொல்கிறது என்றால், பாஜகவின் அடுத்த டார்கெட் தமிழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று ஒரே போடாக போட்டார் RangarajPandey. ஏனென்றால் திமுக ஆட்சிக்கு வந்த மூன்றரை ஆண்டுகளில் அமைச்சர்களே ஊழல் வழக்குகளில் சிறை சென்றார்கள். இதேதான் delhi யிலும் நடந்தது. ஆக அடுத்தது தமிழ்நாடுதான் என்ற பேச்சுகள் எழ திமுக ஆடி போயிருக்கிறதாம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.